பொய்மை இந்நிலம் முழுதும் வெல்லும் இலக்கணம் என்ற போதும் தன் திறம் விடுத்து வேறு தந்திரம் புரிய மாட்டேன். என் திறம் தமிழே உந்தன் இனிமைக்கு தோற்பதொன்றே. அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கு கொரோனாங்கிற ஒரு கொடுநோய் தொற்றில் தேசம் திணறிக் கொண்டிருக்கிற நாள். இதுக்காக இவ்வளவு பயப்பட வேண்டிய அவசியம் கூட இல்லை. வாழ்க்கையில் என்றைக்குமே நம்ம சில ஒழுக்கங்களை பழக்கங்களாக வச்சு அதை வழக்கங்களாக மாற்றிக்கிட்டோம்னாவே நம்மளை அது பாதுகாத்துக்கும். ஒன்று, குடல் சுத்தமின்றி உடல் சுத்தம் இல்லை. வயிறை எப்போவுமே நம்ம வந்து சுத்தமாக வச்சுக்கணும். அதற்கு வேற ஒன்றும் செய்ய வேண்டாம், எந்த மருந்தும் வேண்டாம். நிறைய காலையில் தண்ணீர் அருந்துங்கள். குளிர்ச்சியான நேரமாக இருந்தால் கொஞ்சம் சுடுநீர் கூட அருந்துங்கள். அருந்திட்டு நெஞ்சை நிமிர்த்தி கைகளை முன்னும் பின்னும் வீசி ஒரு சிறிய நடை போங்க. வயிற்று தசைகள் நல்லா பிசையும். ம மதுமேகம்ங்கிற சர்க்கரை நோயாளிகளுக்கெல்லாம் கூட இன்சுலின் சுரக்கும். களிமண் போல உறைஞ்சி கிடக்கக்கூடிய மலம் இந்த குடித்த தண்ணீருக்கு கொஞ்சம் இலகும். மதியம் பச்சை தங்கமான கீரையை சாப்பிடுங்கள். மாலை ஏதேனும் ஒரு பழத்தை சாப்பிடுங்க. இது போதும். இந்த பழக்கங்களை வச்சுக்கிட்டாவே குடல் சுத்தமாக இருந்தாவே எந்த நோயும் வராது. ஒன்று. அடுத்தது, மூன்று வேளை உணவிலேயே மூச்சு முட்டை வயிற்றை நிரப்புவதை விட அதை ஐந்து வேளையாகவோ ஆறு வேளையாகவோ பங்கிட்டு கொள்ளலாம். அரை வயிறு உணவு, கால் வயிறு காற்று, கால் வயிறு தண்ணீர் என்பது ஒரு சரியான கணக்கு வயிற்றுக்கு. ஆறு அடி உயரமுள்ள மனிதனுக்கு அறுபது அடி நீள குடல். இந்த அறுபது அடி நீள குடல் வந்து அதில் இருக்கக்கூடிய அழுக்குகள் கழிஞ்ச பிறகு அதில் நிறைய அமிலங்கள் சுரக்குது, பித்த நீர் சுரக்குது, கணைய நீர் சுரக்குது. நம்ம குடிச்சிருக்கிற தண்ணீர், பால், மோர், எண்ணெய் எல்லாம் மிதக்குது. எவ்வளவும் இருக்கும்போது இந்த பழச்சாறுகளுக்கு அதிக இடம் கொடுக்கலாம். குறிப்பாக ஆரஞ்சு பழத்தோல் இந்த நோய்க்கு அருமையான ஒரு கட்டுப்பாட்டு பொருளாக இருக்குது. ரசம் வைக்கலாம். பழத்தை சாப்பிட்டு அந்த தோலை போட்டு நம்ம எப்பவும் போல் பூண்டு, மிளகு, மல்லி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு புளி கூட சேர்த்து ரசமாக வச்சு சாப்பிடலாம். அதுவும் இந்த நோயை தடுக்கும். மஞ்சள் நல்ல நோய் நிவாரணி. அதை வந்து ஒரு சிட்டிகை அதிகமாகவே போட்டு சாப்பிடலாம். இது மாதிரி நிறைய இயற்கை உணவுகள், பப்பாளி, நெல்லி, நுணா, இதுவெல்லாம் வந்து நோய் தடுப்புக்கு ரொம்ப அற்புதமான பொருள்கள். இதையெல்லாம் சாப்பிடலாம். கஞ்சி, கூழ், கரைசல் உணவு நஞ்சை சேர்க்காது, நலம் பல வழங்கும். இந்த கருகல், முருகல், கார மசாலாக்கள், வறுவல் போன்றவை வயிற்றை கெடுக்கும். அதனால் அதிக எண்ணெய் பலகாரங்கள், அசைவ உணவுகள் இதையெல்லாம் தவிர்த்தா நோய் இல்லாமல் வாழலாம்.